ஒரு தண்ணீர் குடம். மழை பல மாதங்களாக பெய்யாத ஒரு வறண்ட கிராமம். அங்கே ஒரு சின்ன பொண்ணு லீலா அதிகாலை எழுந்தவுடனேயே இன்னைக்கு தண்ணீர் எடுக்கலாம் என்று சந்தோஷமாக இரண்டு குடங்களை தூக்கிக் கொண்டு கிணற்றுக்கு செல்கிறாள். கிணற்றிலிருந்து தண்ணீர் எடுத்து இரண்டு குடங்களையும் நிரப்பி லீலா வீடு நோக்கி நடக்கத் தொடங்குகிறாள். ஆனால் அந்த இரண்டு குடங்களில் ஒன்றுக்கு ஓரத்தில் ஒரு சிறிய பிளவு. நடக்கும்போது தண்ணீர் துளி துளியாக வழியிலே விழுகிறது. அந்த குடம் மெதுவாக அவளிடம் சொன்னது, லீலா, நான் பயனில்லாதது போல இருக்கேன். என்னென்று பாதி தண்ணீர் வழியிலே போயிடுது. லீலா சிரித்துக்கொண்டு, அப்படி நினைக்காதே குடம், நீ என்ன செய்திருக்கேன்னு உனக்கு தெரியல. வா, பாதையோரத்தை பாரு. குடம் திரும்பி பார்த்தது. அழகான வண்ண மலர்கள் எல்லாம் மகிழ்ந்து மலர்ந்திருந்தன. அவை தினமும் அந்த குடத்திலிருந்து விழுந்த தண்ணீரை பெற்றுதான் வளர்ந்திருந்தன. அந்த காட்சியை பார்த்த குடம் உணர்ந்தது, என்னுள் ஒரு குறை இருந்தாலும் நான் யாருக்கோ நல்லது செய்து கொண்டிருந்தேன். லீலா அதை தழுவி, ஒவ்வொருவருக்கும் ஒரு தனி சிறப்பு இருக்கிறது. நீயும் பயனுள்ளவன்தான் என்றாள். எந்த குறை இருந்தாலும் அன்பாக பயன்படுத்தினால் அது நல்லதையே உருவாக்கும்.